yapwebtv நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் thanjai amalan. ஒரு வழியாக Vijay தனது கட்சி பெயரை அறிவித்திருக்கிறார், thamizhaga vetri kazhagam. அவரை வாழ்த்துவோம், வரவேற்போம். அதே சமயத்தில் அவரிடம் பல கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கிறது. அதே சமயம் இப்போதே அந்த கட்சி பெயரை முதலில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. என்ன சர்ச்சை? thamizhaga vetri kazhagam Tamil Nadu என்றுதான் இருக்க வேண்டும், தமிழகம் என்று இருக்கக்கூடாது என்ற விவாதங்கள் நீண்ட நெடுநாளாய் போய்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையில் thamizhaga vetri kazhagam என்று தனது கட்சி பெயரை அறிவித்திருப்பது முதல் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறது. எனக்கும் அந்த கேள்வி சந்தேகங்கள் இருக்கிறது. தமிழ்நாடு வெற்றி கழகம் என்று வைத்திருந்தால் அதில் எந்த சந்தேகமும் கேள்விக்கும் இடமில்லை. ஆனால் thamizhaga vetri kazhagam என்று இருப்பதுதான் இதன் பின்னணியில் வேறொரு இயக்கம், வேறொரு மனிதர்கள் இருக்கிறார்களோ இருக்கிறதோ என்று ஒரு அச்சப்பட வைக்கிறது, சந்தேகம் கொள்ள வைக்கிறது. ஆனால் ஒரு வழியா இந்த கட்சி பெயர் சர்ச்சை இருந்தா கூட எப்படி அவரை வந்து அரசியல்ல வந்து களமிறங்கி செயல்பட போறாரு, எப்படி மங்க மக்களுக்கான நம்பிக்கையை தரப்போறாரு, எப்படி இந்த எதிரிகளை ஆண்ட கட்சி ஆளுங்கட்சிகளை சமாளிக்க போறார், எதிர்கொள்ள போகிறார் என்று பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் இப்போதே வட்டமடிக்க தொடங்கிவிட்டன. தமிழக அரசியலில் ஒரு வெற்றிடம் இருப்பதாக நீண்ட நாள் ஒரு விவாதங்கள் போயிட்டு இருக்குது. இப்படியான சூழ்நிலையில் Vijay இந்த அரசியல் களத்தில் தாக்கு பிடிப்பாரா, தேறுவாரா, தேறமாட்டாரா என்ற கேள்விகள் இருக்கிறது. ஆனால் Vijay தனது அறிக்கையில் இது எனது தொழில் அல்ல, அரசியல் என்பது எனது தொழில் அல்ல, நீண்ட நாள் எனக்குள் இருந்த வேட்கை என்பதை தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறார். இதிலிருந்தே அவருக்கு பல ஆண்டுகளாக அரசியல் எண்ணம் இருந்தது என்பதை சொல்லியிருக்கிறார். அதை நானும் அனுபவ ரீதியாக கண்டிருக்கிறேன். ஒரு பத்திரிகையில வந்து ஒரு பேட்டிக்காக போயிருந்தப்ப அரசியல் தொடர்பான கேள்வியை அவரிடம் வைக்கும்போது அரசியல் கேள்வி வேண்டாம் என்று சொன்னார். ஏன் சார் அரசியல் பேசக்கூடாது, அரசியல் பேசணும்னு சொல்றப்ப ரொம்ப ஆர்வமாகி அரசியல் தொடர்பான விஷயங்களை அரை மணி நேரம் உரையா உரையாடினோம். அப்பவே அவருக்கு உள்ள அரசியல் ஆசை எண்ணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல தனது ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றி, பிறகு நற்பணி இயக்கமாக மாற்றி, மக்கள் இயக்கமாக மாற்றி, இன்று thamizhaga vetri kazhagamமாக அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே விஜய்க்குள் தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஆசை இருந்ததை நான் அறிவேன். அரசியலில் சினிமாக்காரன் வரலாமா வரக்கூடாது என்ற விவாத பொருளும் நீண்ட நாளாக இருக்கிறது. தொடர்ந்து ஒரே குடும்ப அரசியலாக இருக்கிறது. தொடர்ந்து சினிமாக்காரங்கள் எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா என்று தொடர்ந்து சினிமாக்காரர்களாக கூட்டமாக இருக்கிறது இந்த தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. என்னுடைய கருத்து என்னவென்றால், ஏன் ஒரு சினிமாக்காரன் அரசியல் அரசியலுக்கு வரக்கூடாது, ஏன் அரசியல்வாதி ஆகக்கூடாது என்பதுதான் என் கேள்வி. ஒரு சாதாரண மனிதன் கூட அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவன் என்ன செய்ய போகிறான், எப்படி அவனுடைய கொள்கைகளை எப்படி வகுத்துக் கொள்ளப் போகிறான், எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக யோசிக்க போகிறான், செயல்பட போகிறான் என்பதுதான் கேள்வி. அந்த வகையில் Vijay எப்படி இந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவருக்குள் அரசியல் ஆசை புகுந்து விட்டது என்று சொல்கிறேனோ, அதே போல் அதே காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலேயே அவர் ரசிகர் மன்றம் சார்பா ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்க உதவி செய்ய ஆரம்பித்தார். அன்று தொட்டு இன்று வரை பேரிடர் காலமாக இருக்கட்டும், அல்லது ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போதாகட்டும், இல்லை மாணவி அனிதா தற்கொலை செய்து கொண்ட போதாக இருக்கட்டும், எல்லா இடத்திலையும் எல்லா களத்திலையும் Vijay ஒரு சினிமாக்காரனாக அல்லாமல் ஒரு தமிழ்நாட்டு மக்களில் ஒருவனாக நின்றிருக்கிறார் களத்தில். இது வந்து நாடறியும். அப்படி இருக்கும்போது அவர் ஆரம்பத்தில் இந்த இலவச நோட்டு புத்தகங்கள் கொடுக்கும் போதே அந்த நோட்டு புத்தகத்தில் அவருடைய படம் இருப்பது போல் பார்த்து கொண்டார். இது விஜயை தாண்டி அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகருக்குள் இந்த எண்ணமும் இருந்தது. ஆக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி இன்று அரசியல் கட்சி தலைவராக உருவெடுத்து நிற்கிறார். வாருங்கள், வாழ்த்துவோம். ஆனால் இவர் எப்படி தாக்கு பிடிக்க போறார், என்ன செய்ய போறாரு, இவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, முதல்ல செக்கிழுத்தாரா, உப்பு சத்தியாகிரகம் செய்தாரா என்று பல கருத்துக்கள் விவாதத்தில் போயிட்டு இருக்கு இன்னைக்கு. எனக்கு தெரிந்து அவருடைய இதுக்கு வந்து என்ன அனுபவம் வேண்டும் அப்படின்னா அவரும் அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நான் வந்து எனது முன்னோர்களை படித்து பல வருடங்களாக கவனித்து உள்வாங்கி பக்குவப்படுத்தி இந்த இடத்திற்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையா கூட இருக்கலாம். ஆனால் வெறும் தலைவர்களை, ஏற்கனவே இதற்கு முந்தைய தலைவர்களை பார்த்து நீங்கள் அரசியல் படித்திருக்கிறேன் அப்படின்னு என்று சொன்னால் அதையும் நம்ப முடியாது. அது மட்டும் அரசியல் இல்லை, களத்தில் மக்களோடு மக்களாக நின்று இந்த மக்களுக்கு நல்லது செய்து உங்கள் செயல்பாட்டின் மூலமாக தான் அரசியல் தெளிவு பெற வேண்டும். தவிர இதற்கு முந்தைய அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்து அரசியல் கற்றுக்கொண்டேன் என்பது ஒரு சிறப்பான கருத்தாக இருக்காது. எப்படி Vijay வந்து கட்சி வழிநடத்தப் போகிறார், எப்படி கட்சிக்கான நிதியை சேர்க்க போகிறார் என்றெல்லாம் விவாதங்கள் போயிருக்கு. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க முகம் இருந்தால் போதும், ஒரு பிரபலம் என்ற முகம் இருந்தால் போதும். விஜயை பொறுத்தவரையில் அது நூறு சதவீதம் பொருத்தமானவர். தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் அவரை அறிவார்கள். பட்டி தொட்டி எங்கெல்லாம் எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்திருக்கார். எப்பொழுதுமே எந்த அரசியல் கட்சிகளுக்கும் சரி, அரசியல் தலைவர்களுக்கும் சரி, பொருள் என்பது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பெரிய நிறுவனங்கள், பெரிய இவங்கெல்லாம் நிதி உதவி செய்வாங்க கண்டிப்பா. அதனால அந்த விஷயத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா சொல்ல முடியாது. விஜய்க்கு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு செல்வாக்கு இருப்பது உண்மை. அதனால் Vijay இனி அவரது கொள்கை, கட்சி கொள்கையாக என்ன சொல்ல போகிறார்? பல கட்சி ஆரம்பித்தவர்கள், கமலஹாசனா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், ஒரு மதுரையில வந்து மாநாடு மாறி போட்டு கட்சி பெயரை அறிவித்து கட்சியுடைய கொள்கைகளை அறிவித்து அப்படித்தான் வந்தார்கள். ஆனால் இவர் எடுத்தவுடன் ஒரு அறிக்கை வாயிலாக தான் கட்சி ஆரம்பித்து விட்டதை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதன் பின்பு அவருடைய கட்சியோட கொள்கை என்ன, நீங்கள் தமிழ்நாட்டுக்காக என்ன செய்ய போறீங்க, ஊழலற்ற சாதி மதமற்ற ஒரு ஆட்சியை தருவேன் அப்படின்னு சுட்டி காட்டிருக்கிற அந்த அறிக்கை. ஆனால் அது மட்டுமே இங்கு போதாது. தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் இருக்குது, நீட் உட்பட. இங்கு இலவசங்களை கொடுத்து கொடுத்து மக்களை மழுங்கடித்து வேறு எது யோசிக்க விடாமல் மதுபான கூடங்களை திறந்து இப்படித்தான் இந்த ஆட்சி, இன்றைய ஆட்சியும் சரி இதற்கு முந்தைய ஆட்சியும் சரி போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில் Vijay இதையெல்லாம் தகர்ப்பது போல, இந்த பழைய பஞ்சாங்கத்தை எல்லாம் கிழித்தெறிவது போல ஒரு புதிய திட்டத்தை, நல்ல திட்டத்தை, உண்மையான மக்களுக்கான ஆட்சியாக ஒரு செயல் வடிவத்தை தீட்டி அதில் மக்கள் முன்னிடத்தில் வைத்து அதற்கான செயல்பாடை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கப் போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். அது ரொம்ப சரியான தெளிவான முடிவும் கூட. ஏன்னால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய முடியாது. அப்படி இருக்கும் சூழலில் அவருடைய பிளானிங் திட்டம்லாம் மிகச்சரியாக காய் நகர்த்திட்டு இருக்கார். அப்படி ஒரு சூழ்நிலையில் உண்மையான மக்களுக்கான சேவையான திட்டங்களை தெளிவுபடுத்தி மக்களை நீங்கள் சந்திக்கும் போது அதற்கு முன்பே, இந்த தேர்தலுக்கு முன்பே நீங்கள் அதை செயல் வடிவம் காட்டி செயல்படுத்தி காட்டிய பிறகுதான் உங்கள் மீதான நம்பிக்கை மக்களிடத்தில் வரும்.
அதை Vijay சரியாக செய்தால் இன்றைக்கு அதிமுக, திமுக, காங்கிரஸ் என்று மாற்றி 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 தமிழக மக்கள் நிறைய கட்சிகளை, நிறைய ஆட்சிகளை பார்த்து விட்டார்கள். இப்போது அது ஒரு சலிப்பாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு வெற்றிடம் இருப்பதாக விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் நீங்கள் கட்சி ஆரம்பித்து இருப்பதற்கு வாழ்த்துக்கள். அதே சூழ்நிலையில் நீங்கள் உங்களுடைய அணுகுமுறை, செயல்பாடு, எப்படி எதிராளிகளை சமாளிக்கப்படுகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுடைய கட்சி வலுப்பெறும். இதையெல்லாம் செய்யாமல் ஏதோ பத்தோடு பதினாறு ஒரு கட்சி நம்ம ஆரம்பிப்போம், நம்ம பாதுகாப்பு, நம்ம சொத்தை பாதுகாக்க வச்சுக்குவோம், ஒரு கௌரவத்துக்காக பெருமைக்காக கட்சி ஆரம்பிச்சு வச்சுக்குவோம் அப்படின்னு அப்படிங்கிற அந்த வழக்கமான ஃபார்மெட்ல, வழக்கமான டெம்ப்ளேட்ல உங்கள் கட்சியை நீங்கள் கொண்டு போக நினைத்தால் நீங்களும் ஓரிரண்டு வருடங்களில் காணாமல் போவீர்கள். அப்படி இல்லாமல் நிஜமான மக்கள் சேவகனாக களத்தில் இறங்கி நீங்கள் செயல்பட்டால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வாழ்த்துவார்கள், வரவேற்பார்கள், ஆட்சி பீடத்திலும் அமர வைப்பார்கள். ஆனால் உங்கள் வெற்றி தோல்வி என்பது காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.